அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தூங்கலாம் என்பதை இஸ்லாம் தடுத்திருக்கிறது என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குறிப்பிட்ட சில நேரங்களில் மட்டும்தான் தூங்க வேண்டும், சில நேரங்களில் தூங்குவது கூடாது என்றெல்லாம் குரானிலோ ஹதீஸிலோ எந்த தடையும் நமக்கு சொல்லப்படவில்லை. தூக்கம் என்பது நம்முடைய கட்டுப்பாட்டில் உள்ளதும் அல்ல. எப்பொழுது தூக்கம் வருகிறதோ அப்பொழுது தூங்கிவிடுவோம். அந்த நிலையில்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். அதே நேரத்தில் நம்முடைய வணக்க வழிபாடுகளுக்கும் அவசியமான அன்றாட செயல்பாடுகளுக்கும் பாதிப்பில்லாத வகையில் நம்முடைய தூக்கத்திற்கான நேரத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்பது பொதுவான வழிகாட்டுதல். புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஐநூற்று அறுபத்தி எட்டாவது ஹதீஸில் இஷாவுக்கு முன் உறங்குவதையும் இஷாவுக்கு பின் பேசிக் கொண்டிருப்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. அன்பானவர்களே, இஷாவுக்கு முன் தூங்குவது பாவம். யார் இஷா தொழுகைக்கு முன் தூங்குகிறாரோ அவரை அல்லாஹ் மறுமையில் குற்றம் பிடிப்பான் என்ற வாசகங்கள் இந்த ஹதீஸில் இடம்பெறவில்லை. மாறாக நபிகளார் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றே இடம்பெற்றிருக்கிறது. இதிலிருந்து இஷா தொழுகைக்கு முன் உறங்குவதை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற பாடம்தான் நமக்கு கிடைக்கிறதே தவிர இஷாவுக்கு முன் தூங்குவதே தவறு என்ற கருத்து இடம்பெறவில்லை. அன்பானவர்களே, ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படி சொன்னார்கள்? நாம் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நேரடியாக ஹதீஸில் இல்லை என்றாலும் இதை புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இஷாவுக்கு முன் ஒருவர் உறங்கிவிட்டால் அப்படியே இரவு தூக்கம் தொடர்ந்துவிடும். அதனால் அவருடைய இஷா தொழுகை விடுபடுவதற்கான சூழல் ஏற்படும். மேலும் இஷாவுக்கு பின் பேசிக் கொண்டிருக்கிற காரணத்தால் தூங்குவது தாமதமாகிவிடும். இதனால் சுபுகு தொழுகைக்கு எழுந்திருப்பது சிரமமாக இருக்கும். இது போன்ற கருத்துக்களை உள்ளடக்கி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இப்படி சொல்லியிருப்பார்கள் என்று புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இதற்காகத்தான் சொன்னார்கள் என்று கூட நேரடியாக எந்த வாசகமும் அந்த ஹதீஸில் இடம்பெறவில்லை. இது தவிர நம்முடைய பணிச்சுமை, நம்முடைய உடல் சோர்வு, இதையெல்லாம் கவனித்து நம்முடைய தூக்கத்தை நாம் அமைத்து கொள்ள வேண்டுமே தவிர இந்த நேரத்தில் தூங்குவது தவறு, இந்த நேரத்தில் தூங்கினால்தான் நன்மை என்றெல்லாம் இஸ்லாத்தில் சொல்லப்படவில்லை. இவற்றை சொல்லித் தருவதற்காக அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்தை அருளவில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.